நான் படிக்கணும், நீங்க பிணைஞ்சு எடுக்கணும். இப்போ உதுத்த முட்டையை போல முத அரடா. அவங்க தான் ரெண்டு பேரும் காமத்துல திருறாங்களே, நீ ஊமத்துல திருற. ஏய் மொத்தம் ஒரு அளவுதான். Sorry madam. ஏழை நொப்பம்
ராங் நம்பர்.
ஏழை முத இவனை அரங்கடா, என்ன தரேன் அவனை அரடா, புடிச்சு இல்லடா அவனை. ஏழை என்னடா பேய் ஓட்ட கொஞ்சம் ட்ரே சைக்கிள் தண்ணி வச்சு தள்ளுற மாதிரி தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏய் அந்த நொடிக்கு முட்டையை அரைஞ்சு உட்கார வைங்கடா. ஏய் அந்த பிள்ளைக்கு நீ என்ன வேணும்? ஆ அண்ணன் தான் பிடிச்சிட்டு பண்ண வேணாடா. ஏய் ஊமத்தங்க முண்டை, நீ என்ன பண்ற?
ஐயா நான் தான் அந்த பிள்ளைக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அல்ல உண்மையிலே ஒரு பேய் தான்டா. அந்த வண்டி ஓடுதா, வண்டி ஓடுதா,
சாமி நீங்க தான் பார்த்து கட்டுப்படுத்தணும்.
வண்டி ஓடு, கார்ல
ஏய் சாமி சொல்றாரு மண்டி நீ பேட்டியை கலட்டா அவன் மண்டி ஓடட்டும்.
வண்டி போடு. அங்கே ஆ தலகால குப்புற படத்துக்கிட்டு வண்டி ஓடு.
மண்டி போட்டு என்ன பண்ண?
காஜா பீடி, காஜா பீடி பயலுகிட்ட உன் கண்ணுல கப்ளிங்க வை. தம்பி கொஞ்சம் உள்ள வரீங்களா? ஆலிஸ் தரேன். நன்றிடா. வண்டி ஓடுத்தா வரலாது. ஆத்தா
சாமி சொன்னா கேளு, இங்க வா.
அத்தா என்னங்க இங்க?
சாமி உங்களுக்கு பொறுமை தாங்காது ராசா, நீங்க ரெண்டு அடி.
ஹலோ, என் காலில் முட்டைக்கோசு நறுக்கிட்டு இருக்காங்க. அருவாமணி அங்கிட்ட. ஏக்கா அக்கா அக்கா நான் அப்படி ஆள் இல்லக்கா. என் முட்டாட்டி யூடியூப்ல பாப்பாக்கா.
எவன் பொண்டாட்டிலாம் எவன் பொண்டாட்டிலாம் உத்தமியோ அவன் கையை பிடிச்சி உட்காந்து.
அக்கா ஏக்கா நான் நாடகத்து வரலக்கா, நான் சந்தை கடையில் லோடு இறக்க வந்தேன். ஏக்கா அக்கா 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 ஏக்கா ஏக்கா அக்கா அக்கா அச்சா
என்ன நடிக்கிறியா இனு? என்ன அக்கா என்ன அக்கா?
அண்ணே மைசெட்டுல லைட் அமர்த்தினே.
ஏன் பேர்காலம் பார்க்க போறியா? அங்கே மாய்க்கில் வாய் வையு.
இங்க இங்க வை, அந்த மைக்கில வை, இல்லைன்னா இந்த மைக்கில வை.
என்ன என்ன நினைக்கிற, என்ன சொல்ல என்ன என்ன நினைச்சையோ சுடுமாட புட்டினி தண்ணிக்கு காலம். என்ன என்ன நினைக்கிற, என்ன சொல்ல துடிக்கிற. இப்பொழுது ஆசிட் அடிக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். அத்தா அவசரத்துல அன்னை பக்கம் அள்ளி போட்டா ஒத்த ரூபா தர மாட்டேன். எங்க அண்ணன் வந்துருச்சு. இங்க நீ ஒரு தடவை
யார சொல்ற? ஒழுக்க முக்கியம், ஒழுக்க மறந்துக்க. பேசுறா,
உன்னை எடுத்தானே இந்த பிரச்சனை. என்ன
பேர் சொல்றா, பேர் சொல்லு, பேர் சொல்றா,
அவன் நாடகத்துக்கு வந்தானா சிமெண்ட் முடையாத்த வந்தானாடா?
அண்ணே எனக்கு ஒரு பத்து மூட்டை சிமெண்ட் வேணும்னு.
என்ன என்ன என்னப்பா அண்ணே பேரை சொல்லுனே.
பேச சொல்றா,
ஏய்
பாட சொல்ற அவரை.
இப்ப கட்டிப்பிடி சொத்தை எழுதி வாங்கிடலாம், பொட்டை வரைக்கும் போயலாச்சா இருக்கேன். எங்க அண்ணன் தான். ஏய் எங்க அண்ணன் தான் அது மூத்தது. ஏய் தடவும் போது அப்படியே உனக்கு எச்சி உரிமை, சொத்தை இழந்துருவோம். போ சாப்பிடு. ஆ எங்க அண்ணன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. நன்றி. நீ மண்டி கொடுத்தா
ஏய் வா வாத்தா வாத்தா.
இல்லை, நீ என்னடா தீ குளிச்சிய மாதிரி இருக்க? இங்கிட்டு போடா, இங்கிட்டு வர. சித்திர மாசத்துல உச்சி நல்ல வெயிலுக்குள்ள தண்ணிக்கு போகும் போது ஆண்டவன் ஆண்டவன் கூட முடிச்சாண்டி அண்ணன் முடிய அட்டி வைக்கிற அந்த பெண்ணடி மகனே.
இவங்கெல்லாம் பிக்கா, இவங்க போச்சு நான் சொல்றேன். இவங்கள போச்சோன்னா என்ன கேட்டு நான் பாட்டுக்கு போயிருவேன், இல்லாட்டி நான் போகவே மாட்டேன்.
இங்கிட்டு வாங்கடா தடவாதியா, இங்கிட்டு தடவாதியப்பா, கொஞ்ச நேரம் கையை ஆற போடுங்க.
இல்ல ஆசை இருந்தவரமா புடிச்சுக்கோங்க.
போங்கடா கண்டார ஓலிகளே. சொல்லவா தெரியலையா?
நீ யார்த்தா தெரியலையாத்தா? தெரியலையே, தெரியல.
என்ன தெரியலையா? நன்றாக உத்துப்பார்,
ஆ நீ தான் நமிதாவா? சீ சீக்கு வந்து இப்படி வந்து
நக்குன மாதிரி இருக்கும். ஏய் ஏண்டா என்கிட்ட நீ யாருன்னு கேப்பியா?
யா யாரும் தெரியல.
நான் யாருன்றது முக்கியம் இல்லை, இப்ப எனக்கு என்ன வேணுன்றதான் முக்கியம்.
என்ன வேணும்? பேம்பஸ் வாங்கிட்டு வரோம்.
ஏய் உரிச்சு புடியும் உரிச்சு.
அதை உரிச்சு வைக்க கூடாது தான்.
ம் எனக்கு சுருட்டு வேணும்.
கருஞ்சுருட்டு நானும் வாங்கி தரேன். கருஞ்சுருட்டுக்கு சொந்தக்காரிதான், கருஞ்சுருட்டு வாங்கி
அடுத்து நான் என்ன வேணும்னு கேட்கறதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா?
என்னத்தா
இவங்க ரெண்டு பேரும் வாயை பொளக்கணும்.
வாய நல்லா கொஞ்ச நேரம் புலங்கடாவும். உங்களுக்கு சம்பளத்துக்கு பதிலாக இதே மிச்சம் போங்க.
ஏய் எடுத்தீங்க நான் சொல்ல மாட்டேன்.
வாயில
ஆ சரிதா சரிதா.
வைங்கடா.
வேற உனக்கு ஆத்தா என்ன வேணும்?
பொட்டவ பொட்டவ வேணுமையா?
மொட்டை நாக்கு முண்டையா?
ஏலே மொட்டை நாக்கு பயலே,
புடவை சொன்னா புதவ வேணும். புதவ
புடவலடா பொடவ.
புதவோ புடவை ஒண்ணு நான் வாங்கி
ம் புடவை சொல்லு. சொல்ற.
புடவை வாங்கித்தான்.
ம்
வேற என்ன வேணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நீ கேட்கும் போது கொடுக்கும்.
கேட்டா கொடுத்துருவியா? உட்டுக்கவுனா உட்டுக்கு திருச்சி போயிரும்.
ஆ புடுக்கு திருச்சி பண்ணுங்க.
ஏய் உடுக்கு குஞ்சு வேணும்.
ஏய் கேளுத்தா. அப்படியா?
நான் வீட்டுக்கு போறேன்டா.
ஏன் பள்ளிக்கூடம் விட்டாங்களா?
ஏன் பாய்
ஏப்பா போறிய? என்ன கொஞ்சம்?
குஞ்சு?
என்ன கொஞ்சம்?
ஓ குஞ்சு மொட்டை குஞ்சுடா.
சரி, நீ நீக்குறக்காரனை வர சொல்லவா?
யார் கேட்டா? ஆ அதான் டெஃபினெட்லி.
கொட்டை ஓட்டு பாயாசத்தை கிண்டி விட்டு போயிடு.
ஏய் குஞ்ச குர்ரா, குஞ்ச குர்ரான்றல.
இப்பதே சொல்லியிருக்கேன், காரைக்குடியில வெல்டிங் பட்டியல ரெடி பண்ண சொல்லியிருக்கேன்.
நான் வெள்ளிக்கிழமை உனக்கு வாங்கி தரேன். விதவிதமா சோப்பு கண்ணாடி எல்லாத்தையும் வாங்கி தரேன்.
எப்படியும் சுருட்டு கேட்டேன் குடுக்கல, சேலை கேட்டேன் குடுக்கல, குஞ்சு கேட்டேன் நீ அதையும் குடுக்கல. மரியாதையே சொல்றேன், இந்த உடுக்க கொடுத்தீன்னா நான் பாட்டுக்கு உள்ள போயிருவேன்.
உள்ளதானே ரெண்டு பேரும் தூக்கி போங்க. ஹலோ ஹலோ, MKR ரசிகை மீனுக்குட்டி அபிசியல் MKR ரசிகை சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. ஆஞ்சநேயர் நகர் எனது வடுபாலம் ஓடுபாலம் ஓடுபாலம் பைப்படி பயலுகடை. இன்னும் என்ன என்ன பண்ண காத்திருக்காங்களோ? பைப்படி அடுத்து விஷயமாக்கிறவன் இரநூத்தி ஒன்று. ரெடியா? நாட்டுக்காக உழைக்கின்றேன் தன்னானே நானே.
நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரே? எங்க பெரும்பிடுகு முத்துரையர் என்றுமே கூறு. நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு? எங்க பெரும்பிடுகு முத்துரையர் என்றுமே கூறு.
நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு? எங்க பெரும்பிடுகு முத்தரையர் பெயரினை கூறு.
பெரும்பிடுகு வம்சத்திலே பிறந்தவர் யாரு? எங்க கண்ணப்பரு என்றுதானே என்னாலும் கூறு. நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு? எங்க பெரும்பிடுகு முத்துரையர் என்றுமே கூறு. திருச்சி கோட்டையிலே இருப்பது யாரு? எங்க பெரும்பிடுகு முத்துரையர் என்றுமே கூறு.
திருச்சி கோட்டையிலே இருப்பவர் யாரு? எங்க பெரும்பிடுகு முத்தரையர் பெயரினை கூறு.
திருச்சி கோட்டையில இருப்பது யாரு? எங்க பெரும்பிடுகு முத்துரையர் என்றுமே கூறு. நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு?
யாரு?
பெரும்பிடுகு முத்துரையர் என்றுமே கூறு. சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்பரு யாரு?
சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்பர் யாரு?
சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்பரு யாரு? எங்க முப்பரு குலத்தில் பிறந்துட்ட தங்க மகன் பேரு.
மூவர் குலத்தில் பிறந்திட்ட தங்க மகன் பேரு.
நாட்டுக்காக உழைத்திட்ட தங்க மகன் யாரு? எங்க பெரும்பிடுகு முத்து.